பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் போக்கு நிலவுகிறது. ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இருவரும் தனித்தனியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இன்று தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகாரில் பாமகவின் மகளிர் மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு அன்புமணி உள்ளிட்ட அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்படும். தன்னை பின்னால் இருந்து யாரும் இயக்கவில்லை என கூறினார். இதனையடுத்து ராமதாசுடன் அன்புமணி ராமதாஸ் சந்திப்பு நிகழுமா என பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, உலகில் பல அதிசயங்கள் நடப்பதாகவும் அது எப்போது எப்படி நடைபெறும் என சொல்ல முடியாது என அவர் பதிலளித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.